தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல இங்க இருக்க ஒவ்வொரு பட்டாசுமே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆனால் ரெண்டே முக்கால் குருவி ஆறு ரூபாண்ணா.
ம்
அண்ணா இது கிண்டர் ஜாய் வெடிண்ணா, சிகரெட் வெடிண்ணா.
கிண்டர் ஜாய் வெடியா? சிகரெட் வெடியா?
சர வெடிக்கு ஆல்டர்னேட்டாக இது தயாரிச்சிருக்கோம்.
ஆ,
இது வந்து சாக்லேட் சக்கரைண்ணா.
சாக்லேட் சக்கரமா? ஓப்போ, ஓகே.
கம்பி மத்தம்னா நீங்கள் ரெகுலராக பார்க்குற மாதிரி இருக்காமல் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா.
ஆ, ஓ, ஆங்கிரி பேர்டா?
ஆனால் இது ஆங்கிரி பேர்ட்ண்ணா. ஆனால் இது லாலிபாப்ண்ணா, ஸ்டிக் மாதிரி இருக்குண்ணா.
ட்ரம் ஸ்டிக் மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பட்டாசு அது.
இது Vanitha product lion three colour pencil. இது செவன் சிஎம் எலக்ட்ரிக்ண்ணா, ஏழு ரூபாண்ணா.
ஓகே.
மூன்றரை சைஸ் பாண்டாண்ணா, இது எட்டு ரூபாண்ணா.
ஆ,
சினிமா ஷூட்டிங் பேருண்ணா. இது மணி இந்த பேங்க் வெடிச்சா பணத்தோட வெடியும். ஆனால் இது செல்ஃபி ஸ்டிக்ண்ணா. ஆனால் சைரன்ண்ணா, விசிலிங் சவுண்ட் வரும்ண்ணா.
சைரனு.
பாம் பாம்ண்ணா, தண்ணியில் போட்டாலும் வெடிக்கும்.
பாம்பாமா? தண்ணியில் போட்டாலும் அடிக்குமா?
இது சிவகாசி ஸ்பெஷல்.
ஒகேட்டு, டெய்ரி மில்க் எல்லாமே இருக்கு.
ஆ ஸ்னிக்கர்ஸு எல்லாமே இருக்கும் ப்ரோ.
எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தா நார்மல் டிஸ்கவுண்ட், அது போக ஃபைவ் பர்சன்டேஜ் கேஷ் டிஸ்கவுண்டோட நம்ம சேனல் பேரை சொல்லி இந்த ஆஃபர் கேட்டு வாங்கிக்கோங்க. ஹலோ வாழ் வைக்கணும் ட்ராலிமே சேனல். ஸோ வீடியோட வந்து வந்துருப்பீங்க. தீபாவளி வேறு நெருங்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசி வந்திருக்கோம். ஸோ சிவகாசியில் வந்து பார்த்தீங்கன்னா RUN STAR பைரோ வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீத டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பட்டாசுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதுசு புதுசாக வெரைட்டி வெரைட்டி கையில் வச்சிருக்கிற மாதிரி வித்தியாச வித்தியாசமான பட்டாசுலாம் வந்திருக்கு. எல்லாமே பார்த்து தெரிஞ்சு போகிறோம். நீங்களா பட்டாசு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. எண்ட் ஆஃப் the டேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலாயிரம் கணக்கில் படத்தை நீங்கள் மிச்சம் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான விதமான பட்டாசு இருக்கு எல்லாமே பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோல ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கண்ணா.
ஸோ நம்மளோட கடை பேர் என்னன்னா, எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா?
RUN STAR பைரோ வேல்டுண்ணா, சிவகாசி நாரணாபுரம் நியர் பச்சைமங்கல் பக்கத்தில்.
பச்சையம்மன் கோயில் பக்கத்தில் லொக்கேட்டாக, மெயின் சிவகாசி தான் கரெக்டுங்களா?
ஆ மெயின் தான் மெயின் தான்.
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துடலாமா?
தமிழ்நாடு கொடுக்கலாம், கேரளா கொடுக்கலாம், ஆந்திரா கொடுக்கலாம்.
ஆ, ஸோ சவுத் இந்தியா ஃபுல்லாமே வந்து பார்த்தா நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா பட்டாசும் வந்து நம்ம வீட்டுக்கே டெலிவரி பண்ண போகிறாங்க. ஸ்கிப் பண்ண மட்டும் வாட்ச் பண்ணுங்க, நிறைய விஷயம் எக்ஸைட்டாக இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் லான்ச் ஆயிருக்க விதவிதமான பட்டாசுலாம் காட்டுங்கண்ணா.
இந்த காட்டுண்ணே. அண்ணா இது கத்தினே, சின்ன குழந்தைங்க சின்ன குழந்தைகளுக்கு அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி தான்.
ஓகே,
இதுலேருந்து ஃபவுண்டன்ஸ் வரும், ஃபுல் சேஃப்டி. மேலே பட்டாலும் ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது.
ஆ ஒன்றும் செய்யாது.
ஓ, ஒரிஜினல் கத்தி மாதிரியே இருக்குங்க.
ஒரிஜினல் கத்தி தான்.
ஆ, ஃபவுண்டன்ஸ் கரெக்டுங்களா?
ஆனால் ஃபவுண்டன்ஸு. ஆ ஆனால் இது வந்து பேட்டு பால்னா, இதுலேருந்து ஃபவுண்டைன் ஷவர் வரும்னா, இதுலேருந்து ஸ்மோக் red or green and blue ஏதாவது ஒன்று வரும்.
ஓகே, ஸ்மோக் வரும், ஸ்மோக் மாதிரி வரும் கரெக்டுங்களா?
ஆமாம். ஆனால் இது கிண்டர் ஜாய் வெடினா, ஆமாம், சின்ன குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிண்டர் ஜாய் வெடியா? ஓகே. ஆ,
இதுலேருந்து ஒரு அஞ்சு விதமான சக்கரம் வரும்.
ஓ, உள்ளேருந்து சக்கரை வர மாதிரி.
ஆமாம், ச வெடித்தா சக்கரை வரும், அதுவும் ஆட்டோமேட்டிக்காக சுற்றும். இதில் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது.
ஓ, இதுக்குள்ளே சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் இருக்கா வெடியோட?
ஆ ஆமாங்க ப்ரோ.
சூப்பராக இருக்குங்க.
இது ஒரு சாக்லேட்.
என்னங்க இவ்வளோ சாக்லேட் இருக்கு? ஒரு சாக்லேட் இல்லை, நாலு சாக்லேட் இருக்கு.
ஆமாம், இது ஒரு காம்போ. இது காம்போ.
காம்போ.
ஆமாம், இதுலேயும் அப்படி தான்.
ஆஹா,
இதில் வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒரு அஞ்சு விதமான சக்கரம் இருக்கும்.
இருக்கும்.
ஒரு பாம்பில் அஞ்சு சக்கரம் ஆட்டோமேட்டிக்காக சுற்றும்.
ஓ, ஒன்று வெடிச்சு அஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு சுற்று கரெக்டுங்களா?
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக அதுவாக சுற்றும்.
என்னண்ணா அதில் கிட்கேட்டு, டெய்ரி மில்க் எல்லாமே இருக்கு, சிங்கர்ஸ் எல்லாமே இருக்கு கரெக்டுங்களா?
ஆ ஸ்னிக்கர்ஸு எல்லாமே இருக்கும் ப்ரோ.
இது ஒரு வெடி கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ.
சூப்பர். அடுத்துனா ஓகே,
அடுத்து ப்ரோ இது சிவகாசி ஸ்பெஷல். ஆமாம், இது கையில் பிடிச்சி குழந்தைகள் வெடிக்கிறதா ஹேண்டில் மாதிரி.
ஆஹா, ஹேண்டில் மாதிரி.
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன், ஒவ்வொரு கலர்ஸ்.
ஒவ்வொரு ஒவ்வொரு கலர் இருக்கும், ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் இருக்கும்.
ஆமாம்.
கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா.
ஆனால் இது ஆங்கிரி பேர்டுண்ணா.
ஆங்கிரி பேர்டா?
ஆமாண்ணா.
ஓகே.
இது வந்து ஆங்கிரி பேர்டு கேமில் என்ன சவுண்ட் வருமோ அது மாதிரி சவுண்ட் வரும், வித் ஃபங்க்ஷனோட வரும்.
ஆமாம், ஆங்கிரி பேர்ட் சவுண்டு இதில் வருமா?
ஆமாம் ஆமாம்.
அதோட ஃபங்க்ஷனும் சேர்ந்து வரும். Super super.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா இது கம்பி மத்தப்னா நீங்கள் ரெகுலராக பார்க்குற மாதிரி இருக்காமல் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே. ஆ, ஓ
ஹார்ட்டு, ஸ்டார், எயிட் அப்படி ஒரு நாலு வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா.
ஓ கம்பி மத்தாப்புல இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க.
நாலு வகையான வெரைட்டிஸ் இருக்குங்க ப்ரோ.
இங்கே பாருங்க, கம்பி மத்தாப்புல இந்த மாதிரி வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸ்டாரு ஹார்ட்டின் வர மாதிரி. கரெக்டுங்களா?
ஆ பாம் பாம்ண்ணா.
பாம்பாமா? ஆ, ஓகே
ஆமாம், வனிதா ப்ராடக்ட்ண்ணா. இது வந்து ஒரு ஸ்டிக்ஸ்லாம் நிறையா இருக்கும்.
ஓகே.
தண்ணியில் போட்டாலும் வெடிக்கும்.
தண்ணியில் போட்டாலும் வெடிக்குமா?
ஆமாம், தண்ணியில் போட்டாலும் வெடிக்கும்.
ஓஹோ, நியூ ப்ராடக்ட்.
ஆமாம், இது ஒரு நியூ ப்ராடக்ட்.
அதான் பேரே வித்தியாசமாக இருக்குது, பாம் பாம்புன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ பாம் பாம்ண்ணா வெடிக்கும்.
தண்ணியில் போட்டாலும் வெடிக்கிற வெடி. கரெக்டுங்களா? அடுத்துனா சைரனு.
அண்ணா சைரன்ண்ணா, விசிலிங் சவுண்ட் வரும்ண்ணா.
ஆஹா, உயின்னு.
திரு
கரெக்டுங்களா? சைரன் சவுண்ட் மாதிரி வரும்.
ஆமாம்.
கரெக்டுங்களா?
இது வனிதா ப்ராடக்ட் லயன்.
லயன்.
ஆமாம், சிங்கம்.
இதில் என்ன என்ன ஃபங்க்ஷன் வரும் ஆக்சுவலாக?
இதில் வந்து த்ரீ ஸ்டெப்பாக பவுண்டன்ஸ் இருக்கும்ண்ணா.
த்ரீ ஸ்டெப்பாக ஃபவுண்டன்ஸு
ஆமாம், இது வந்து ஒரு பதினஞ்சு அடி உயரத்துக்கு டிஸ்டன்ஸில் நல்லா ஓவராக ஃப்ளேவர் ஆகும்ண்ணா.
ஃப்ளைஓவர் ஆகி வெடிக்கிற மாதிரி இது கான்செப்ட்.
ஆமாம்.
கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்துண்ணா
இது வனிதா ப்ராடக்ட் ரூட் டூண்ணா.
ரூட் டூவா? என்ன பண்ணுது?
ஆமாம், இது கிட்ஸ் ப்ராடக்ட்ண்ணா.
ஓகே, என்ன பண்ணுது ஆக்சுவலாக?
ஹேண்டில் தான், ஹேண்டில்லே டிஃப்ரென்ஸ் ஆஃப் மேலே பார்த்து வெடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ, ஓ, மேலே பார்த்து கையில் பிடிச்சிட்டு மேலே பார்த்து அடிக்கிற மாதிரி.
ஆ மேலே பார்த்து வெடிக்கிற மாதிரி இருக்கும்.
கரெக்டுங்களா? Super super.
பேபிஸ்க்கு ஒன்றும் ஆகாது.
ஓ, குழந்தைங்களுக்கு எதுவும் ஆகாது.
ஆமாம்
இப்போ அந்த மாதிரி தான் சேஃப்டியாக கொண்டு எல்லாம் எல்லா பட்டாசும் அதான் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
கரெக்டுங்களா?
ஆனால் இது செல்ஃபி ஸ்டிக்ண்ணா.
செல்ஃபி ஸ்டிக்கா? ஓகே.
இதோட ஃபங்க்ஷன் வந்துன்னா நம்ம ஃபோட்டோ ஃப்ளாஷ் பண்ணால் என்ன மாதிரி ஃப்ளாஷ் ஆகுமோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஃப்ளாஷ் ஆகும்.
ஓ, ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி ஃபைவ் பீசஸோட சேர்ந்து இது ஒரு செட்டாக கொடுத்துட்ருக்கீங்க.
ஃபைவ் பீசஸ் இருக்கும்ண்ணா. ஆமாங்கண்ணா.
கரெக்டுங்களா?
இது டைனிகன்ண்ணா.
டைனி கன்னு.
ஆ வனிதா ப்ராடக்ட் டைனிகன்ண்ணா.
இது என்ன பண்ணுங்க?
இது ஆறு வகையான துப்பாக்கி இருக்கும்.
ஆஹா,
கிட்ஸுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிட்ஸுக்கு. ஸோ அந்த ஒரிஜினல் துப்பாக்கி மாதிரி இல்லாமல் அந்த பிளாஸ்டிக்கில் வந்து ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டுங்களா? இது என்னதுண்ணா?
ஆனால் இது வந்து சாக்லேட் சக்கரைண்ணா.
சாக்லேட் சக்கரமா?
ஆமாண்ணா.
ஓகே.
இது சாக்லேட்டில் ஒரு எண்டில் நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா ஆறு வகையான சக்கரம் வெளியே வந்து சுற்றும்ண்ணா.
ஆ, ஓ, ஒன்றுத்துலேயே ஆறு வகையான சக்கரம் வெளியே வந்து சுற்றுவோம். இந்த படத்தில் போட்டிருக்க மாதிரி. கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாம்.
ஆனால் ஒரிஜினல் சாக்லேட் மாதிரியே இருக்குங்க.
ஆனால் அடுத்து வந்து ட்ரெண்ட் வீல்ண்ணா.
ஓகே.
ட்ரெண்ட் வீல்னா எல்லா சக்கரமும் கிரவுண்டை பார்த்த மாதிரி தான் சுற்றும்ண்ணா.
ஆமாம்.
நம்ம எதுவும் மேலே பார்த்த மாதிரி சுற்றும்ண்ணா.
ஓ, மேலே பார்த்த மாதிரி சுற்றுமா?
ஆ ஃப்ளோர் பாயிண்ட் தான், ஆனால் ரொட்டேட்டிங் ஆகும்.
சூப்பர் சூப்பருங்க. ஃப்ளவர் பாட் மாதிரி, ஆனால் ரொட்டேட்டிங்கு ரொட்டேட்டிங்.
ஆ ரொட்டேட்டிங் ஆகும்.
ஓகே ஓகேண்ணா.
ஆனால் இது வந்து சிகரெட் வெடிண்ணா.
சிகரெட் வெடியா?
ஆமாம், அதுக்கு எப்படி நம்ம ஸ்மோக்குன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இது கலர் கலராக ஸ்மோக் வரும்ண்ணா.
ஓகே. ஆமாம். ஓ, கலர் ஸ்மோக்கு.
ஆமாம்
ஆனால் பேக்கெட் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து சிக்ஸர் ஸ்மோக்கு, இது வந்து கோல்டு பிளாக்கு.
ஆமாங்கண்ணா. அதிலே வந்து த்ரீ கலர்ஸ் ஒவ்வொன்றும் ஒரு கலர்ஸ் மாதிரி.
ஸோ ட்ரை கலர் மாதிரி. இதில்
இப்போ இதுவும் ஸ்மோக் தாண்ணா.
இதுவும் ஸ்மோக் தான்.
ஆமாம்.
ஆனால் ஸ்மோக்கே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும்னு இந்த மாதிரி ஒரு சீரட் அட்டைப்பொட்டி மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ இது டிஃப்ரெண்ட் ஸ்மோக்ஸஸ்.
ஸோ இதெல்லாமே கலர் ஸ்மோக் தான்.
ஆமாங்கண்ணா.
கரெக்டுங்களா?
ஆ எல்லாமே கலர் ஸ்மோக் தாண்ணா.
எவ்வளோ செகண்ட் வரைக்கும் இருக்குது கலர் ஸ்மோக்கெல்லாம்?
இது தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் இருக்கும்ண்ணா.
தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் வருமா?
ஆ ஒவ்வொன்றும் மூணு மூணு கலர் இருக்கும்.
பரவாயில்லண்ணா பரவாயில்லண்ணா. மூணு மூணு கலர் இருக்கும்.
ஆ ஆனால் ஃபோட்டோ ஃப்ளாஷ்.
ஃபோட்டோ ஃப்ளாஷ்.
ஆமாம்.
இது ஃப்ளாஷ் அடிக்குமா?
ஆ இது வந்து நீங்கள் எப்படி ஃபோட்டோ மாதிரி தான் இருக்கும், கேமரா மாதிரி இருக்கும்.
ஓகே.
அது எப்படி ஃப்ளாஷ் ஆகுமோ ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும்.
ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும். தேர்ட்டி செகண்டுக்கு டக்கு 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 டக்குன்னு அடிக்கிற மாதிரி இருக்குது.
ஆ தேர்ட்டி செகண்டுக்கு.
குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரிலாம், கரெக்டுங்களா?
ஆ ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
சூப்பர்.
ஆனால் அது படா பிக்காக்குண்ணா.
படா பீக்காக்கா? ஓகே.
ஆமாண்ணா, மயில் தொகை எப்படி வருமோ அது மாதிரி சில்வர் ஃபால்ஸில் வரும்ண்ணா.
ஓ, சில்வர் கலரில் மயில் தோகை மாதிரி விரிச்சு ஆடும், கரெக்டுங்களா? பட்டாசு மாதிரி அடிக்கும்.
கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா, பிரம்மாண்டமாக இருக்கும்.
பிரம்மாண்டமாக இருக்கும்.
இது மணி இன் the bank.
மணி இந்த பேங்கா? என்ன டபிள்யூ டபிள்யூ பேர்லாம் சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, இது மணி இன் the bank வெடித்தா பணத்தோட வெடியும்.
ஓ, வெடிச்சு பணம்லாம் சதறி விழுவும், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா,
இதெல்லாம் பார்த்துருக்கேன் நிறையா. இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட எப்படி தயாரிக்கிற விலைக்கே கிடைக்கும், கரெக்டுங்களா?
கண்டிப்பாண்ணா.
மேனுஃபேக்சர் ப்ரைஸ் தான். இது என்ன
ஆனால் இது வந்து சக்கர் காம்போண்ணா.
என்னண்ணா சக்கரை காம்போவா?
ஆமாம், சக்கர்லேயே கலர் காம்போ.
ஓகே, கலர் காம்போ. ஓஹோ,
ஆமாம், வனிதா ப்ராடக்ட்டு செம கலர்ஸில் இருக்கும்.
ஆஹா. ஸோ இதில் இருக்க ஒவ்வொரு கலரும் அதே மாதிரி கலரில் வெடி வரும், கரெக்டுங்களா? okay okay.
Three types of கலரில் இருக்கும்.
த்ரீ டேஸாக கலரில் இருக்கும். ஓகே ஓகே.
ஆனால் இது வனிதா ப்ராடக்ட்னா ஆட்டோகிராஃப்னு பேர்.
ஆஹா,
இது வந்து இப்படி ட்ரம்ஸ்டிக் மாதிரி இருக்கும்ண்ணா.
ட்ரம் ஸ்டிக் மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், பட்டாசுண்ணா.
பட்டாசு அது பிடிச்சி இந்த இடத்துல வே பற்ற வச்சு வெடிக்கிறதா?
இந்த இடத்துல பற்ற வச்சிங்கன்னா ஹெவி ஃபோர்ஸாக ட்ரம்ஸ் சவுண்ட் மாதிரி கேட்கும்ண்ணா.
ஆ, ட்ரம் சவுண்டு மாதிரி கேட்குமா?
ஆமாம், படப்படன்னு கேட்கும்ண்ணா.
நீங்கள் அதெல்லாம் பார்க்க வெடிச்சு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதுங்க.
செமையாக இருக்கும்ண்ணா.
சூப்பராக இருக்குது, கரெக்டுங்களா?
ஆனால் இது கிங் பம்ண்ணா.
கிங் பாம்பா? ஆஹா,
ஆமாம், அணுகுண்டுலேயே இது வந்து கிங், பயங்கரமான சவுண்டில் இருக்கும்ண்ணா.
நல்லா பயங்கரமாக வெடிக்கும். ஓ, மெகா பிளாஸ்.
அண்ணா இது மெகா பிளாஸ்.
ஓகே,
ஆமாம், இதுவும் அணுகுண்டுலேயே கிங் பம்மோட அதிக சவுண்டு கொடுக்குறது.
அதிக சவுண்டோட வெடிக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம், செமையாக இருக்கும். ஆனால் இது ஹைட்ரோ பம்ண்ணா.
ஹைட்ரோ பாம் இது என்ன பண்ணும்?
ஆமாம், இது அணுகுண்டுலேயே சிறுசு, சின்ன இது.
ஓ, அணுகுண்டே சின்ன அணுகுண்டே இப்போ இந்த மாதிரி மாற்றிட்டீங்க, கரெக்டுங்களா?
ஆ ஆமாம், சைஸ் வாரியா.
அந்த பச்சை கடல்ல தான் இருக்கும், கரெக்டுங்களா?
ஆ ஆனால் இது பேபி ராக்கெட்ண்ணா.
அதே மாதிரி தான். பேபி ராக்கெட்டா? ஓ, சின்ன size rocket, baby rocket.
ராக்கெட்லேயே சின்னது, அதனால் baby rocket.
Okay okay okay.
ஆனால் இது லாலிபாப்ண்ணா.
லாலிபாப்பா?
ஆமாங்கண்ணா,
என்னங்க பட்டாசுன்னு சொல்லிட்டீங்க. இது இது என்ன மாதிரி ஃபங்க்ஷனு?
இது வந்து சின்ன பிள்ளைய கையில் வச்சு வெடிக்கிறதாண்ணா.
வெடிக்கிறதா?
கம்பி மத்தாப்பெல்லாம் கையில் சுடும், இது சுடாதுண்ணா.
ஆமாம், சுடாது, நெருப்பு பட்டாலும் எதுவும் ஆகாது.
ஆ
இந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக வெடிக்கும், கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா, லாலிபாப் மாதிரி இருக்குண்ணா.
சுற்றி சுற்றி லாலிபாப் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆனால் இது வனிதா ப்ராடக்ட்ண்ணா.
ஆஹா, Three colour பென்சிலா?
Three colour pencil. ஆமாம், பென்சில் மாதிரியே இல்லை.
ஓ, பென்சில் மாதிரியே இருக்கு.
ஆ பென்சில் மாதிரியே லாங்காக இருக்கும்.
ஆஹா,
செம டைமிங்கில் செம கலரில் வரும்ண்ணா.
ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக செம்ம டைமிங்காக இருக்கும்.
சூப்பர் சூப்பராக கலர் கலரில் வரும்ண்ணா.
சூப்பர் சூப்பர். குழந்தைங்களுக்குலே அடுத்தது இதெல்லாம், கரெக்டுங்களா?
ஆமாம், குழந்தைகளுக்காக தான். ஆனால் சக்கரிலேயே இது பிக்குண்ணா.
பிக்கு ஆஹா,
பிக்கில் இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும்ண்ணா ஒவ்வொரு பாக்ஸ்லேயும்.
இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும். ஓகே.
இது சக்கர்லேயே ஸ்பெஷல்ண்ணா.
ஸோ ஸ்பெஷல் சக்கரண்ணா. இது என்ன பண்ணும்?
ஆ ஸ்பெஷல் சக்கரம் க்ரௌண்ட் சக்கரை தான்.
கிரவுண்ட் சக்கரம் தான்.
ஆ க்ரௌண்ட் சக்கரை ரெகுலர் ஒரு வெரைட்டி சைஸு.
ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொன்றும். சைஸ் மாதிரி
ஆ சைஸ் வாரியா. ஆனால் இது பாம், பாம்லேயே mega size digital bomb.
Digital bomb.
ஆமாம், செம சவுண்டாக இருக்கும்ண்ணா.
ஸோ அதான் முன்னாடி வந்த பாம்பு மாதிரி இல்லாமல் சைஸ் சிறுசாக இருக்கும், ஆனால் சவுண்டு பெருசாக இருக்கும், கரெக்டுங்களா?
இது அது சைஸும் அதிகம் தாண்ணா.
சைஸ் நல்லா பெரிய சைஸ் தான்.
ஆனால் இது மோட்டோ பட்டிலோ கலர் ஃபவுண்டன்.
கலர் ஃபவுண்டனா?
ஆமாம், அஞ்சு விதமான கலர்ஸில் இருக்கும்ண்ணா.
மோட்டோ பத்துலும். ஓ, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி அது வெடிக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம், டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கும், அஞ்சு விதமாக இருக்கும்.
நைட் டைம் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு.
சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஓகே,
அண்ணா இது ஆங்கிரி பேர்டு ஃபைவ் கலர்ஸில் ஃபவுண்டன்ஸ் இருக்கும்ண்ணா.
angry bird. Okay okay okay.
ஆமாம், இதோட நேம், இதோட ஆங்கிரி பேர்டு வேறு, அந்த இது வேறு.
அங்கே பார்த்தது வேற, இது வேற, அது வேற, அது வேற ஃபங்க்ஷன், இது வேற ஃபங்க்ஷனு.
இது ஃபவுண்டன்ஸ் தான், அஞ்சு கலர்ஸ்.
அஞ்சு கலரோட தனியாக வந்துருக்கு, கரெக்டுங்களா?
ஆமாம், இது காம்போவோடு இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
ஆனால் இது ஃப்ளவர் பாட்லேயே ஸ்மால், இது பிக்கு.
ஓகே, இப்போ ஃப்ளவர் பார்த்தா ஸ்மால் பிக் ரெண்டு சைஸ்லேயே இருக்குது, கரெக்டுங்களா?
ஆ ஆமாங்கண்ணா, எல்லாமே ten ten pieces.
இது என்ன ஃபங்க்ஷன் பண்ணும்? Ten ten pieces ஒரு இதில் இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம், நம்ம ஸ்பார்க்லர்னா தேர்ட்டி சிஎம்னா நமக்கு வந்து தேர்ட்டி செல் வந்து செவன் சிஎம் வரைக்கும் இருக்குண்ணா.
ஓகே. ஆஹா, செவன் சென்டிமீட்டர் தேர்ட்டி சிஎம் வரைக்கும் இருக்குது. ஏழு சென்டிமீட்டர் இருந்து முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும்.
ஆமாங்கண்ணா. இது எல்லாமே கலர்ஸ்ண்ணா.
ஓ, எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் இருக்கு மாதிரி எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஒவ்வொன்றும் அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி வெடிக்குமா?
ஆமாங்கண்ணா, green, red, glittering colour ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குண்ணா.
so ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் கரெக்டுங்களா?
செவன் சிஎம் செய்யலாம் சார். இது பேபி மிக்ஸ்ண்ணா.
பேபி மிக்ஸா என்ன பண்ணுங்க இது?
ஆமாம். இது three colour pencil.
Tri colour pencil.
ஆமாம், மூணு பென்சில் இருக்கும்.
ஓகே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் கரெக்டுங்களா?
மூணுமே ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்கும்.
வெரைட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. அடுத்துனா
இது பேரிஸ் டவர்னு பேருண்ணே.
பேரிஸ் டவரா?
ஆமாம், பேரிஸ் டவர் மாதிரி ஹெவியாக ஒயிட்டில் வரும்ண்ணா.
என்ன பண்ணுங்க இது? ஹைட்டாக நல்லா ஒயிட்டாக வரும்.
ஆமாம், ஆ ஒயிட் கலரில் வரும்ண்ணா.
ஆ, இந்த பாரிஸ் டவர் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது இந்த பட்டாசு அடிச்சா கரெக்டுங்களா?
செம்மையாக இருக்கும்ண்ணா. இது ஹெலிகாப்டர்ண்ணே.
ஹெலிகாப்டரா?
ஆமாம், ஹெலிகாப்டர் மாதிரி மேலே போகும்.
ஓ, ஹெலிகாப்டரோட சுற்றுமோ? ஓ, சுற்றிட்டே மேலே போகும்.
ரெட்டு அண்ட் க்ரீனில் கலர் கட்டிகிட்டே போகும் மேலே வரைக்கும்.
இது நைட் டைம் அடிக்கிறதா அது கரெக்டுங்களா?
நைட் டைம் அடிக்கிறதுண்ணா.
ஓகே.
அண்ணா இது மெகா பிகாக்கு.
மெகா பீகாக்.
ஆமாம், படா பிகாக்கு முன்ன சைஸு.
ஓ, அதுக்கு முன்னத்த சைஸ்.
ஆமாம் ஆமாம், இதுவும் பிகாக்கு மாதிரி டைப்ஸ் தான்.
ஆஹா, மெகா பீகாக் இது. அதே ஷேப்பில் அதே ஃபங்க்ஷனோட வரது கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா.
இது நாலஞ்சு பைப்புங்கண்ணா.
ஓகே
ஆமாம், ஹெவியாக ஹெவியான ஹைட்டில் போகும்ண்ணா.
ஓகே.
ஒரு முப்பது மீட்டருக்கு போகும்ண்ணா.
முப்பது மீட்டர் ஹைட்டுக்கு போய் வெடிக்கும். ஃபங்க்ஷன் பயங்கரமாக இருக்கும் கரெக்டுங்களா?
ஹைட்டு போகும்ண்ணா. செம்மையாக இருக்கும்ண்ணா.
ஃபேஸ்புக்கு, வைஃபை, இன்ஸ்டாகிராம் எல்லாமே இருக்குது இதில் கரெக்டுங்களா?
எல்லாமே இருக்கும்ண்ணா.
Super super super. ஒவ்வொன்றும் அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி. ரெட்னா ரெட் கலரில் வெடிக்கும், white, Rose, yellow எல்லா கலர்லையும் இருக்கு.
ஆ red, green, white, yellow. அண்ணா இது டோராண்ணா.
ஆஹா, போகோன்னு பேரா?
இதுக்கு பேர் போகோன்னு பேர். ஆமாம், இதுவும் ஃபைவ் கிளாஸ் ஆஃப் டைப்ஸ் தான்.
என்ன பண்ணுது? ஆஹா, ஃபவுண்டன்ஸாக இதுவும் ஃபவுண்டனில் ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்கீங்க இருக்கு கரெக்டுங்களா?
ஃபவுண்டன்ஸ். ஆமாம், ஃபவுண்டன்ஸ்லேயும் நிறையா இருக்கும்ண்ணா.
அடுத்துனா ஆ, கோல்டன் குளோப்
ஆனால் இது கோல்டன் குளோப். ஆமாம், கோல்டன் கலரில் ஃபவுண்டன்ஸ் இருக்கும்னா அஞ்சு பீஸ் இருக்கும்ண்ணா.
அஞ்சு பீஸ் வரும் இதில்.
ஆனால் இது மணி மணி பேங்க்ண்ணா.
மணி பேங்கா?
ஆமாம், இதுவும் பணம் வெடி தானா.
இது என்ன பண்ணும்? இதுவும் அதே மாதிரி பணம் வெடிக்குமா? ஓஹோஹோ,
பணம் வெடி நல்லா ஹைட்டாக போய் பணம் நமக்கு தெரியுங்கண்ணா.
நல்லா ஸ்ப்ராக்கில் சூப்பராக கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா.
செவன் ஷாட்லாம்.
செவன் ஷாட்டு.
ஆமாம், ஒரு ஒரு தடவை பற்ற வச்சிங்கன்னா ஏழு கலர்ஸில் வெடிக்கும், ஏழு சவுண்டில் வெடிக்கும்.
ஓ ஓ, ஏழு சவுண்டில் ஏழு கலர்ஸ்லேயும் வெடிக்கும். ஓ, சவுண்டு ஏழு சவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருமா?
ஆமாண்ணா. ஆமாம் அண்ணா, இது சக்கரம் டென் பீஸ்ண்ணா.
பரவாயில்லையேங்க. ஓ, டென் பீஸு பிக் சைஸ்.
பிக்கு.
ஆஹா, இருக்குல்ல கொஞ்சம் பெரிய சைஸ் சக்கரம்.
ஆமாங்கண்ணா.
ஆஹா,
இது சக்கரம் டீலக்ஸ்ண்ணா.
டீலக்ஸு.
ஆமாம், சைஸ்லேயே பெருசுண்ணா.
ஓ, இருக்குல்ல அதான் பெரிய சைஸ் நல்லா.
ஆமாம், டீலக்ஸ் சக்கரம்.
ஓகே.
அண்ணா இது சின்சன்னா.
சின்சானா? ஆ, இது என்ன பண்ணும்?
ஆமாம், சவுண்டும் நல்லாயிருக்கும், ஃபவுண்டன்ஸ் மாதிரி வரும்ண்ணா.
ஃபவுண்டன்ஸ் மாதிரி வரும், சவுண்டு நல்லாயிருக்கும்.
ஆமாம் அண்ணா, இது விசிலிங் வீல்.
விசிலிங் வீலா?
ஆமாம், சக்கரத்துலேயே விசிலிங் சவுண்டோடு வரும்ண்ணா.
ஓ, விசிலிங் சவுண்டோட குயின்னு ஒரு சவுண்டு போட்டு சக்கரம் வரும் கரெக்டுங்களா?
ஆமாம், சவுண்டோட வரும்ண்ணா. ஆமாங்க
நல்லா இருக்கும். அது நைட் டைம் வெடிக்கிறதுக்கே நல்லா இருக்கும் இல்லைங்களா?
அண்ணா, இது விசிலிங் ராக்கெட்ண்ணா.
ஓகே, ஸ்பெஷல்.
ராக்கெட்லேயே ஸ்பெஷல். ஆமாம், சவுண்டோட மேலே போய் வெடிக்கும்ண்ணா.
தமன்னா ஃபோட்டோ வேறு போட்டிருக்கேன், அதனால கண்டிப்பாக ஸ்பெஷல் தான். சவுண்டு நல்லா இருக்கும் கரெக்டுங்களா?
சவுண்டு சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
பிஸ்டல் பைஜி சொல்லலைண்ணே.
எடுத்து எடுத்து எடுத்து
அண்ணா இது pistol five G.
Pistol five G என்ன பண்ணுங்க அது?
ஆமாம், ரெண்டு கன்று இருக்கும்ண்ணா.
ஓகே.
பப்ஜி கன்று மாதிரி பெருசா.
ஓ, ஸோ உள்ளே வந்து அந்த கன்னை பற்ற வச்சோன்னா இது மாதிரி உள்ளே இருந்து கன்னில் வந்து ஃபயர் வர மாதிரி வரும் கரெக்டுங்களா?
ஆமாம், ஹெவியாக வரும்ண்ணா.
ஹெவியாக.
இது பட்டர்ஃப்ளைண்ணா.
பட்டர்ஃப்ளையா?
ஆமாம், நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா பட்டர்ஃப்ளை மாதிரியே துள்ளுண்ணா.
ஆஹா. ஓ, அந்த குதிச்சு குதிச்சு லைட்டிங்கோட வரும் கரெக்டுங்களா?
ஆ கூச்சி போகும். ஆமாம், டபுள் கலர்ஸ்ண்ணா.
வெடிக்கும். டபுள் கலர்ஸ் வரும். சூ Red and green வரும்.
ஆமாம், red and green.
சூப்பர்ண்ணா.
ம்
அண்ணா, இது ட்ரை கலர் பண்ணணுண்ணா.
Tri colour fountain. ஓ, மூணு கலரில் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாண்ணா, ட்ரை கலர் பண்ணணுன்னு மொத்தம் ஃபைவ் கலர்ஸ் இருக்குண்ணா அதில்.
ஓ, ஃபைவ் கலர்ஸ் இருக்குமா?
ஆமாம், ஃபைவ் கலர்ஸுக்கு ஃபைவ் பீசஸ் இருக்குண்ணே.
ஓகே ஓகே, ஃபைவ் பீசஸ் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம் அண்ணா, இது ரெட் சன்ண்ணா.
ரெட் சன் இது என்ன பண்ணுங்க?
ஆமாம், இது ஃபுல்லாமே ரெட் கலரில் தான் வரும்ண்ணா.
ஓ, ரெட் கலரில் வரும்.
ஆமாம், இது ஃபுல்லாக அஞ்சு பீஸுமே ரெட் கலர் தான் வெடிக்கும்ண்ணா.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெட் கலரில் வெடிக்கிறதுக்குன்னா ஒரு பட்டாசு. அஞ்சு பீஸுமே ரெட் கலரில் அடிக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம், இது மாதிரி சேமாக அஞ்சு கலரில் இருக்குண்ணா.
அஞ்சு கலர் இருக்குது கரெக்டுங்களா?
ஆனால் இது நைன்ட்டி வாட்ஸு.
நைன்ட்டி வாட்ஸா? என்னென்ன பல்பு மாதிரி சொல்கிறீங்க?
ஆமாம், நைன்ட்டி வாட்ஸுன்னா நம்ம சரவெடிக்கு ஆல்டர்னேட்டாக இது தயாரிச்சிருக்கோம்.
ஆஹா, தயாரிச்சிருக்கீங்க.
ஆமாம், சரவெடி மாதிரியே செம்மையாக இருக்குண்ணா.
சரவடி மாதிரி அந்த எஃபெக்ட் இருக்கும் நைன்ட்டி வாட்ஸுங்கிற பேரில் கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
சூப்பர். நான் அடுத்து ஸ்மால் பீகாக்.
இது பீகாக்லேயே ஸ்மால்ண்ணா. ஆமாங்கண்ணா,
Okay okay okay. எல்லா சைஸ்லையும் பீகாக் இருக்குது.
ஆமாங்கண்ணா. ஆமாம், இது சினிமா ஷூட்டிங் பேருண்ணா.
சினிமா ஷூட்டிங்கா?
ஆமாம் ஆமாம், இதை பற்ற வச்சிங்கன்னா ஸ்மோக்கு ரெட்டு ஆர் க்ரீன் ஏதாவது ஒன்று வரும்.
என்னங்க சொல்கிறீங்க? ஸ்மோக் வரும். ஆ, ஏதோ ஒன்று வரும் கரெக்டு.
ஆ ஆனால் இது ஈமு எக்குன்னு பேருண்ணா.
ஓகே.
ஆமாம், ஈமு கோழி மாதிரியே இருக்கும்.
ஆ
பற்ற வச்சிங்கன்னா பவுண்டன்ஸ் வரும்ண்ணா.
ஆ
அது போக வந்து பின்னாடி எக்கு வரும்ண்ணா.
ஓ, முட்டை மாதிரி அது வெடிச்சு வரும் கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
Okay okay.
அண்ணா, இது ஃப்ளவர் பாட்டில்ண்ணே, டைப்ஸ் ஆஃப் சைஸில் இருக்குண்ணே.
ஆஹா, ஓ, ஒவ்வொரு சைஸ்லையும் இருக்குது.
ஆமாம், இது அசோகா.
அசோகா கலர் கோட்டி.
இது கலர் கோட்டிண்ணா.
ஓஹோ, இது டீலக்ஸ் இருக்குது.
ஆமாம், கலர் கோட்டிலே டீலக்ஸ்ண்ணா. ஆமாங்கண்ணா, எல்லாமே சைஸ் பெருசுண்ணா.
சைஸ் பெருசாக, பெரிய பெரிய சைஸாக படா சைஸாக இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி இதெல்லாம் என்னதுன்னா மொஜிட்டோன் போட்டு
இது மொஜிரோனா வானவெடிண்ணா, பன்னெண்டு தடவை வானத்தில் வெடிக்கும்ண்ணா.
பன்னெண்டு தானே வாடத்தில் போய் அடிக்கிற வானம் வெடி கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் சக்கரம்.
இதெல்லாம் வயர் சக்கரைண்ணா. ஆ, கம்பியில் இருக்கும்ண்ணா.
ஆஹா,
சின்ன பிள்ளைகளுக்காக கையில் சுடாமல் இருக்கிறக்காண்டி ஒரு சக்கரம்ண்ணா.
ஓ, கம்பியில் ஜாயின் பண்ணி வச்சுருப்பீங்க, பற்ற வச்சா அந்த டிஸ்டன்ஸோட இது அடிக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம், வெடிக்கும்ண்ணா.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அண்ணா, அடுத்துனா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர்ண்ணா.
இது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்கா?
நம்ம ஓன் பிராண்டு.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், ரன் ஸ்டார்னு தான் எல்லாமே இருக்கும்.
ஓ ஆமாம், உங்கள் பிராண்டோட தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ணு, இதெல்லாம் என்னென்ன வெடிண்ணா? ஆக்சுவலாக
ஆனால் நம்ம வந்து டுவெல் ஷாட்லேருந்து இருக்குண்ணே.
டுவெல் ஷாட் இது.
ஆமாம், இதெல்லாம் ஃபுல்லாக வானவெடி தாண்ணா.
ஓகே, ஃபுல்லாமே வான வெடி தான் எல்லாமே.
ஆமாம், இது எல்லாமே வானவெடி தாண்ணா.
ஏ, இவ்வளோ வச்சுருக்கீங்க, எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷனில் வச்சுருக்கீங்க.
ஆமாம், சொந்த ப்ரொடக்ஷன் தாண்ணா.
இது வந்து twelve shot. Okay, multi colour.
twelve shot இது முப்பது ஷாட்டு மாதிரி வானத்தில் பன்னெண்டு தடவை வெடிக்கும்ண்ணா.
ஆ, முப்பது ஷாட் மாதிரி வெடிக்க வேணாம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே,
இது நிக்கு அப்படின்றது வந்து ரெட் அண்ட் க்ரீனில் ரைடர் மாதிரி போகும்ண்ணா.
ரெட் அண்ட் க்ரீனில் ரைடர் மாதிரி போகிறது.
ஆமாம், கலர் ரைடர்ண்ணா.
ஓகே.
இது நார்மல் ரைடர்ண்ணா, வந்தே பாரத்.
ஓ, வந்து ஓகே,
ஆமாம், தாண்டியா நைட்டுன்றதை வந்து ரெட் அண்ட் க்ரீனு ஐம்பது தடவை போகும்ண்ணா.
ஐம்பது ஷாட் இது.
ஆமாம், இது வந்து நார்மல் ரைடு இருபத்தஞ்சி தடவை போகும்ண்ணா, நார்மல் ரைடரு.
ஓகே, இருபத்தஞ்சி ஷாட்டு வர்றது இது. ஆஹா,
இது மல்டி கலர் ஷாட்ண்ணா, இருபத்தஞ்சி multi colour shot.
ஓ, Multi colour, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் இருக்கும், வித்தியாச வித்தியாசமாக கலர் கலராக இருக்கும்.
ஆமாம், அஞ்சு வகையான கலர் இருக்கும்ண்ணா.
அஞ்சு வகையான கலர் இருக்கும் கரெக்டுங்களா?
பூமர்ன்றது ஃபுல் கிராக்லிங்.
கிராக்லிங் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக, இந்த சில்வர் கலரில் வர மாதிரி Full crackling.
ஆமாம், ஃபுல்லாக கிராக்லிங், பதினஞ்சுமே ஃபுல் கிராக்லிங். ஆமாங்கண்ணா.
ஓகே, அடுத்துனா?
ஐம்பது மல்டி கலர்ண்ணா.
ஓ, இது ஐம்பது மல்டி கலரு,
ஆமாங்கண்ணா. இது பிளாஸ்டர் முப்பது ஷாட் மல்டி கலர்ண்ணா.
முப்பது சார் மல்டி கலர். என்ன என்ன ஏகப்பட்டது தயாரிச்சு வச்சிருப்பீங்களாட்டிருக்கு.
ஆமாண்ணா. இது நூற்றி இருபது ஷாட் மல்டி கலர்ண்ணா.
நூற்றி இருபது ஷாட்டு. யாப்பா பேர் பாருங்க, ஹாலோ விண்டு. ஆ, இது இது அறுபது ஷார்ட் மல்டி கலரு.
டான் அறுபது ஷாட் மல்டி கலர்.
எனக்கே தெரியுங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்னதுங்க?
இது நூற்றி இரநூத்தி நாற்பது ஷாட்ண்ணா.
இரநூத்தி நாற்பது ஷார்ட்டு மல்டி கலர் இது கரெக்டுங்களா?
ஜாக்வார். ஆமாண்ணா, ஜாக்வார்ண்ணா.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் தான் கரெக்டுங்க. ஏன்னா இங்கே உங்களோட லோகோவே இங்கே இருக்குது பாருங்க, RUN STAR அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களே ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறதா இங்கே பின்னாடி ஃபேக்ட்ரி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா. அண்ணா, ரெண்டே முக்கா குருவி ஆறு ரூபாண்ணா.
ம், ஆறு ரூபா தான்.
ஆமாண்ணா. அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்கும்ண்ணா ஒரு பாக்கெட்டில்.
ஓகே
இது செவன் சிஎம் ஏழு இருக்குண்ணா.
ஓகே.
ஏழு ரூபாண்ணா.
ஏழு ரூபா. ஆஹா, பத்து பீஸ் இருக்கும்.
ஆமாம், டென் பீஸ் இருக்குண்ணா ஒரு பாக்கெட்டில். ஆமாண்ணா. இது ரெட்டுண்ணா, எட்டு ரூபாண்ணா.
ஓகே. எட்டு ரூபா.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
கலர்ஸ் வரும் ரேட்டுண்ணா. இது க்ரீன்ண்ணா, இது எட்டு ரூபாண்ணா.
இது எட்டு ரூபா தான்.
ஆமாண்ணா.
இன்னும் எல்லாம் விலை கம்மி தான். ஒரு பாக்கெட் செட் அப்படியே கரெக்டுங்களா?
ஆமாண்ணா. இது பாண்டாண்ணா, மூன்றரை பாண்டா, மூன்றரை மூன்றரை சைஸு.
ஓகே. மூணு ரூபாயா? மூன்றரை சைஸ் பிராண்டா?
ஆமாம், மூன்றரை சைஸ் பாண்டாண்ணா.
ஆ, இது எட்டு ரூபா தான்.
இது எட்டு ரூபாண்ணா.
ஓகே.
அண்ணா லக்ஷ்மி, மூன்றரை லக்ஷ்மி பன்னெண்டு ரூபாண்ணா.
ஆ,
அஞ்சு பீஸ் இருக்கும்.
பன்னெண்டு ரூபா. அஞ்சு பீஸ் இருக்கும். ஓகே.
நாலஞ்சு லக்ஷ்மி, நாலஞ்சு கோல்டு லக்ஷ்மிண்ணே, டீலக்ஸ் லக்ஷ்மி,
ஆ, ஓகேண்ணா. டீலக்ஸ் லக்ஷ்மி.
ஆரஞ்சு லக்ஷ்மி டீலக்ஸி.
ஓ, இது டீலக்ஸு. Okay.
ஆமாம், பேட்மேன்
பேட்மேன். ஓகே.
அஞ்சு பாகுபலிண்ணா,
பாகுபலி. ஆஹா.
ஜோக்கர் அஞ்சு டீலக்ஸ் ஜோக்கர்.
ஓகே
மேஜிக் வேப்ஸ்ண்ணா பன்னெண்டு ரூபாண்ணா.
ஓகே. பன்னெண்டு ரூபா.
ஆமாம்
ஓகே.
அண்ணா. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ஓலை வெடிண்ணா.
ஓலை வெடி. ஆ, ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரூல்ஸ் எல்லாம் தான் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி ஓலை வெடி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ட்ரெண்டுக்கு மாதிரி இப்போ மாறி இருக்குண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா, இப்போ ட்ரெண்டுக்கு மாதிரி.
ஆ, ஓகே
இது ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ண்ணா.
ஓகே.
இது கையில் பிடிச்சிட்டிங்கன்னா ரொட்டேட்டிங் சுற்றிக்கிட்டே இருக்குண்ணா.
சுற்றிட்டே இருக்கு. ஆமாம்,
ஆமாங்கண்ணா. அடுத்து சோட்டாண்ணா, ஃபைவ் பீசஸ் இருக்குண்ணா.
சோட்டா இதெல்லாம். ஆ, ஃபைவ் பீசஸ் இருக்கிற மாதிரி கரெக்ட்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ண்ணா.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா. அண்ணா நமக்கு ரெட் பிஜிலி இருக்குண்ணா.
ஆ, ரெட் பிஜிலி இருக்கு.
ஆமாங்கண்ணா. இது ஸ்டிப்டு பிஜிலிண்ணா.
ஓ, ஸ்ட்ரிப்டு பிஜிலி.
ஆமாண்ணா.
இது ட்ரெண்டுக்கு ஏற்ற இப்போ இருக்க பிஜிலி கரெக்டுங்களா?
ஆமாண்ணா. அண்ணா இது வானவெடி.
வாகன வெடி.
ஆமாம், சரியான ஹைட்டில் போகணும்னா லாங் அவுட்ண்ணா.
ஆ, லாங் அவுட்டு.
இது கிரிக்கெட்னா சிட்டுப்புட்டுன்னு சொல்லுவாங்க, கிரிக்கெட்டு.
ஆ, சிட்டு புட்டு. ஓகே
இது நாலஞ்சு டபுள் பால்ண்ணா.
ஓகேண்ணா.
ஆமாம், ரெண்டு அவுட்டு மேலே போகும்ண்ணா.
ரெண்டு அவுட்டு மேலே போகும் கரெக்டுங்களா?
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி விலை கம்மியாக இருக்க வெடி நம்மகிட்ட இருக்கு கரெக்டுங்களா?
இருக்குண்ணா இருக்குண்ணா இருக்கு. நாலஞ்சு அவுட்டுனா ரெண்டு பீஸ் காம்போ.
ஓகே.
முப்பது மீட்டருக்கு மேலே போய் வெடிக்கும்னா செம ஃபார்மில் இருக்கும்ண்ணா. ஆனால் இது பைனாப்பிள் சவர்ண்ணா.
பைனாப்பிள் சவரா?
ஆமாம், இது ஒரு வகையான பவுண்டைன்.
ஓ, ஒரு ஃப்ரூட்ஸ் இருக்கிற இதில் பேர் வச்சுருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், ஆமாங்கண்ணா. இது ஆரஞ்சு சவர்ண்ணா.
ஓ, இதில் பைனாப்பிள், இது ஆரஞ்சா? ஓகே, அது ஒரு ஃப்ளேவர்.
ஆமாங்கண்ணா, ஃப்ளேவர். ஆமாம், இது ஒரு ஃப்ளேவர்ண்ணா.
ஆரஞ்சு கலரில் வருமா?
ஆ, ஆரஞ்சு கலரில் வரும்.
ஓ, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கலரில் வரும் கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பட்டாசுமே ரொம்ப விதமாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, அது என்னங்கிறது இப்போ ரிவீல் பண்ணிருங்க மறுபடியும் ஒரு வாட்டி ஆடியன்ஸுக்கு.
ஆமாங்கண்ணே. நமக்கு வந்து வெப்சைட்டில் எண்பத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குண்ணே.
ஆமாங்க,
அது போக வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் கேஷ் டிஸ்கவுண்ட்டு. பில்லில் எவ்வளோ வருதோ அதில் அஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா.
ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ தொண்ணூறு பர்சன்டேஜ்.
ஆ, தொண்ணூறு பர்சன்ட் கொடுக்கலாம்.
அப்போ எல்லாத்தையும் மாற்றுங்க. தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல இங்கே இருக்க ஒவ்வொரு பட்டாசுமே கொடுத்துட்டு இருக்காங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டிஸ்கவுண்ட், அது போக ஃபைவ் பர்சன்டேஜ் கேஷ் டிஸ்கவுண்டோட நம்ம சேனல் பேரை சொல்லி இந்த ஆஃபர் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ ஒருத்தர் உங்கள்கிட்ட எப்படி பட்டாசு பர்ச்சேஸ் பண்ணுறதுனா எந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு?
நம்மளை வந்து வீடியோ பார்த்து வாங்கலாம், கான்டாக்ட் நம்பரில் Whatsapp மெசேஜ் பண்ணலாம்.
ஓகே,
அதுபோக website run star run star Pattas dot com அடிச்சிங்கன்னா Website வரும், அதிலே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
website. ம்,
அதுபோக ஒரு மூணு நாள் டெலிவரி பண்ணலாம்.
தீபாவளி நெருங்கி வந்துச்சு, ரஷ்ஷாக இருக்குது அப்படின்னா ஒரு நான் ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா ஆ ஆகும்.
எக்ஸ்ட்ரா ஆகும். ஆனால் இப்போவே நீங்கள் ஆர்டர் போடுறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போவே ஆர்டர் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வீட்டில் வந்து பேக் பண்ணி வச்சிருவாங்க. நீங்கள் தீபாவளி எடுத்து வெடிச்சிக்கலாம். ஏன்னா கடைசி டைமில் வாங்கும்போது ரொம்பவுமே ரஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ரஸ்ஸுக்குலாம் அலையவே வேணாம். இப்போவே பதிவில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இவங்களோட வெப்சைட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்பராக கொடுத்துருக்கேன், ஸ்க்ரோலிங்கில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்து அந்த வெப்சைட்டில் போய் புக் பண்ணுங்க. இல்லை நம்பரில் ஏதாவது கொரிஸ் இருந்தாலும் சரி, Whatsapp நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. மெயினாக எண்பத்தஞ்சு பர்சன்டேஜோட சேர்த்து அந்த அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டையும் சேர்த்து வாங்குங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து மறக்காம யூஸ் பண்ணிக்கோ. மறுபடியும் கூட நம்ம வந்து எந்த இடத்துல லொக்கேட் இருக்கணும், நேரில் வந்து வரணும், எப்படி வரணும்?
நேரில் வரணும்னா சிவகாசிலேருந்து ஒரு four kilometre Nannapuram near Pachaiyamman கோவில்.
Four kilometre. Okay, மேப் லொக்கேஷன் போட்டால் வந்துடும்.
லொக்கேஷன் போட்டோன்னா இங்கே வந்துடலாம்.
அந்த லொக்கேஷனே நான் கொடுத்துட்றேங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம RUN STAR பைரோ வேர்ல்டோட கொண்டாடுங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இதை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் this is பெஃபர் Muthu Vijay. Tata.